சிவாயம், அன்பே சிவம், சக்தி அருணாச்சல ஈஸ்வரா. ரொம்ப சந்தோஷமா இருக்கிற. ஏன்னு கேட்டீங்கன்னா, உலகத்துல வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்றவங்களுக்கு மத்தியில எனக்கு இந்த சாணி அள்ளுற வேலையை கொடுத்துருக்கப்பா. எனக்கு இது போதும்ப்பா. உன்னுடைய அருளால உன் முகத்தை பார்த்துட்டு உனக்கு அபிஷேகம் பண்ண செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கீங்க. பேரின்பம். இந்த பைரவர் துணையா இருக்காரு. இந்த சாணி எடுக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்பா. இதை பார்க்கக்கூடிய நீங்க உங்களுக்கு வேலை இல்லைன்னு கஷ்டப்படாதீங்க. நேரா சத்திய அருணாச்சல ஈஸ்வரர் ஆலயத்துக்கு வந்துருங்க. இங்க சாணி எடுக்கலாம். நம்ம அப்பா சாணி எடுக்கிற வேலையை வச்சிருக்கிறாரு. அதனால எல்லாம் ஆனந்தமா இருங்க. கார்த்திகை தீபத்துக்கு எல்லாரும் இங்க வந்துருங்க. பிரதோஷ வழிபாட்டுக்கும் எல்லாரும் வந்துருங்க. நமச்சிவாயம். இப்போ என்னோட வேலை வந்து நான் ஆரம்பிக்க போறேன்.
நமச்சிவாய.
ஏன்னா அப்பா எம்பெருமான் ஈசன், அப்புறம் முதலாளி, நம்ம முதலாளியை கோவப்படுவாரு இன்னும் சாணி எடுக்கலன்ட்டு. அப்பா சாணி எடுக்கிறேன்ப்பா, பாத்துக்கப்பா, வேலையை கரெக்டாக செய்யறேன். ஓ நமச்சிவாயம்.
கட் பண்ணிடவா சாமி, எடுக்கவா?
கட் பண்ணிக்கப்பா.